பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், saraswathyvijay.
நான் உங்கள் விஜய். So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சடனாக ஒரு Madurai க்கான பிளான். திடீர்னு Madurai போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதனால் நாங்கள் Madurai கிளம்பி போனோம். எதுக்கு போனோம், என்ன பண்ணோன்றதோட சேர்த்து எங்களுக்கு ஆனிவர்சரி வரப்போகுது February 22. ஏன்னா மாட்டின நாள் வந்து சொல்கிறப்ப கொஞ்சம் வாய் குளறும் இவள்கிட்ட. மாட்டின நாள் அதுக்கான ஒரு செலிப்ரேஷன் பண்ணுமோ, அதுக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன்னு கூப்பிட்டு போய் என்னை அசிங்கப்படுத்தினது, இதெல்லாம் தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும்.
போலாம்.
சரஸ் எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்?
இன்னைக்கு வந்து எங்களோட மேரேஜ் ஆனிவர்சரிக்கு ட்ரெண்ட்ஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு வந்திருக்கோம்.
இவங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷாப்பிங்ன்றது ஒரு வந்து ஹேபிட். அதுக்காக காரணங்கள் என்ன எழுதிட்டு வந்திருக்காங்க பர்ச்சேஸ் பண்ணி தரேன்னு. ஏன்?
உங்களுக்கு தான் ட்ரெஸ் வாங்க வந்திருக்கோம்.
ஆமாம், இருந்தாலும்
என்னமோ நாங்க வாங்கிக்கிற மாதிரி ஒரு பில்டப்.
எனக்கு ஷாப்பிங்கில் எப்பயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை.
உங்களை யாரும் திட்ட மாட்டாங்க, வாங்க.
இல்லை அப்படி இல்லை, நான் ஷாப்பிங்கில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டிக்க மாட்டேன்.
ஐயோ போடவா இருந்தா மட்டும் போட்டுக்குவாரு. ட்ரெஸ் வாங்கி வச்சிருந்தா மட்டும் நல்லதா போட்டுக்கணும். ஆனா வாங்க பிடிக்காது.
அது உன் கடமை, அது உன் கடமை.
ஏன் கடமையா? நீங்க தான் ட்ரெஸ்
என்னமோ பேசிட்டு இருங்க, நான் உள்ளே போகிறேன்னு எங்கள் அம்மா படப்படன்னு உள்ளே போய் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் பர்ச்சேஸுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
ரோமா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கு.
ஆக்டிங் ஆக்டிங் அழகா இருக்கான ட்ரெஸ். பாய் பாய். ஐயோ, எனக்கு எடுத்து தரேன்னு அப்படியே டாவா கூட்டிகிட்டு வந்து மாமியார் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் எடுத்து தராங்களாம்.
இல்ல ஃபுல் காலுக்கு தான். ஃபுல் கால் தான் இது. இங்க பாருங்க, என்ன இங்க பாருங்க, பாய் இங்க பாருங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்க ஜாகர்ஸ்.
பேண்ட்டெல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க.
எதுவுமே நாங்க வாங்கல, எதுவும் செட் ஆகல. சுத்தி சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம்.
3 ஃப்ளோரையும் 3 பேரும் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சோகமாக கணத்தில் கழிச்சு உட்காந்துருக்கு.
ஆமா, வெரி அப்செட். என்ன ஃபீலிங்.
கவலைப்படாம வேற பக்கம் போகலாம்.
வேற எங்கேயா போலாமா?
நான் கிளம்புறப்பயே சொன்னேன், அங்கே அன்றைக்கி தான் ஷாப்பிங்கில் போய் பார்த்தோம், ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டடாக கலெக்ஷன்ஸ் இல்லை, வேண்டாம் வேண்டான்னு படித்து படித்து சொன்னேன். என் பேச்சை யாருமே கேட்கல. ஏன் ரோமா, யாரும் கேட்கல தானே? யாரும் கேட்கல. அங்கே போய் பார்த்தா எனக்கும் செட் ஆகலை, எங்கள் அம்மாவுக்கும் செட் ஆகலை, பிரசித்தியாவுக்கும் செட் ஆகலை, சரசுக்கும் செட் ஆகலை, நோ செட். ஸோ அங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம். அப் அண்ட் டவுன் ஆட்டோ காசு தான் வேஸ்ட் இன்னைக்கு. ஷாப்பிங் காலையில் சொதப்பிருச்சு, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமேட்டு சாயங்காலம் எங்கேயாச்சும் போகலாமான்னு சரச ஐடியா கொடுத்தா, ஆனால் அதுவும் சொதப்பிடும், வேண்டவே வேண்டாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு ரோமாவோட புத்திசாலித்தனமான யோசனையால் அந்த ப்ரோக்ராம் ஷிஃப்ட் ஆகிட்டோம். சடனாக வந்து Madurai க்கு ஒரு பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நானும் சரசும் காலையில் ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டாச்சு. கோயிலுக்கு போய் இப்போ நல்லபடியாக அந்த வேலை போகிற வேலை முடியும்னு சாமி கும்பிட்டு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகலாம். ஓகே ரோமா? மாஸ்க் போட்டு பாருங்கள், மாஸ்க் போட்டு பழகுங்கன்னு ரோமா வந்து மாஸ்க் போட சொல்லுது. மாஸ்க்கை வந்து கட்டி விடணுமா? பார்க்கலாம். சரசு நைட்டி வாங்குற கேப்பில் வந்து இப்போ ஒரு புது விளையாட்டு கட்டிருக்காங்க மேடம். பண்ணுங்கன்னு சத்தமாக சொல்லு. ஸ்டோன் பேப்பர் சிசர் இது விளையாட கற்றுக்கிட்டு எங்கே போனாலும் இது விளையாட சொல்லிட்டு இருக்கு. ஒரே செகண்ட் ட்ரெஸ் வாங்கியாச்சு. பார்க்கலாம். 2 ஹவர்ஸாக நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே பிரசித்தா சூப்பராக ஒரு மாடல் செஞ்சுருக்கா. உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவா. சொல்லுக்கண்ணே.
இது வந்து ஏடிஎம் மிஷின், இது ஏடிஎம் கார்டு. இதில் கார்டு விட்டோன்னே பாஸ்வேர்ட் டைப் பண்ணிட்டு லாங்குவேஜ் சர்ச் பண்ணிட்டு அப்புறமா இங்கேருந்து மணி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ யோசிச்சிருக்கா பாருங்க பாப்பா. இதை வந்து அவன் ஆட்டோமேட்டடாக மிஷினில் வர மாதிரி பண்ணணுன்னா நான் மோட்டர்லாம் வேணும்னு மேனுவலாகவே சூப்பராக பண்ணிட்டான். வரவல்ல இந்த கார்ன் பப்ஸ் பார்த்தேன், ஒரு கடையில் இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மெமரியை கிரியேட் பண்ணிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா அப்பா தேட்டரில் ஒர்க் பண்ணாங்க. காதலுக்கு மரியாதை இந்த மாதிரி டைம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் வந்து எனக்கு இந்த கார்ன் பப்ஸ் தேட்டருக்கு போனாலும் இந்த கார்ன் பப்ஸ் வாங்கி சாப்பிடுவோம், வேறு எதுவுமே வாங்க மாட்டோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் அது வரதில்லைன்னு நினைக்கிறேன். வந்தாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல தேட்டரில். முன்னெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
The next morning.
Good morning. இன்னைக்கு நிறையா அதிசயங்கள் நிறைந்த நாள். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கேன், காலையிலேயே வந்து கிளம்பியிருக்கேன், காலையில் வந்து சேலை கட்டியிருக்கேன்.
புடவை கட்டி ஒரு ட்ராவல் இது வரையும் பண்ணதே இல்லை ட்ரெயினில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதான் ரெடி ஆகிட்டு Madurai க்கு கிளம்புறோம் இப்போ. ஓகே, தலையை மட்டும் சீவிட்டு வந்துடுறேன். ஓகே,
காலங்காத்தால ஆட்டோ கிடச்சி அவசர அவசரமாக ட்ரெயின் பிடிக்கிறது பெரிய விஷயம். ஆனால் வந்து 7:05
அது எங்களெல்லாம் எழுப்பி கிளப்பி கூட்டிகிட்டு வரது.
7:05 நெக் ஆஃப் the moment. ஆக்சுவலாக 6th பிளாட்ஃபார்மில் போட்டுருந்துச்சு வேரிஸ் ட்ரெயின் ஆப்பில். பார்த்தா 8 பிளாட்ஃபார்மு. தெரியாமல் போயிருந்து பேனு நின்றுருந்தா 7 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருந்திருக்கு, அதில் ஏறி இருப்பேன். நல்லபடியாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்ததுனால ஆச்சு. கம்ஃபர்டபுளாக ஏறிடலாம். ஆனால் ஒரு பயமாக இருக்கும்ல, D2 coach தேடணும், கண்டுபிடிக்கணும்.
ஏங்க என்னைய பயமுறுத்தாதீங்க, வாங்க.
பயப்படாத பயப்படாத, வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்டக்க வந்துட்டோம். அங்கே வரைக்கும் போகணும் போல. 8th platform. 8th platform அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
புதுசா கட்டியிருப்பாங்க போல, அதான் நேம் போர்டு கூட இல்லை.
அதான் பாருங்க, ரொம்ப தூரமாக இருக்குது. ஏர்போர்ட் நடக்கிற தூரத்துக்கு நடக்க வேண்டியதாக இருக்குது. இதான் 8th பிளாட்ஃபார்மா. இப்போ தான் தானேன்ட்டு நான் விசாரித்தேன். ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கானா.
ஒரு வழியா நாங்கள் வந்து ஸ்டேஷனை கண்டுபிடிச்சி, ட்ரெயினை கண்டுபிடிச்சி, கோச்சை கண்டுபிடிச்சி ஏறியாச்சு. ரொம்ப தூரம் நடந்து வர வேண்டியதாக இருந்தது. அப்படி வர புலம்பிட்டே இருந்தாரு, வந்துட்டே இருந்தாரு. கடைசியில் கரெக்டாக ஏறி வந்துட்டோம். முன்னாடியே வந்துட்டோம். அதுக்குள்ள பயமுறுத்திட்டாரு. நானே ஒரு பயந்தாங்கடி, என்னை அதுக்கு மேலே பயமுறுத்திட்டேன்.
ஒரு வழியாக வந்து Madurai யை கரெக்ட் டைமுக்கு ரீச் ஆகிட்டோம்.
யா
ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மீனாட்சி அம்மன் டெம்பிள் கிளம்புறோம். இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம்ல.
யா
ஓகே, கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து ஓலா புக் பண்ண ஜங்ஷன்லேருந்து வெறும் 100 ருபீஸ் தான் கேட்டாங்க. பெஸ்ட்டு டவர் தான் பக்கமாக. அங்கே வந்து எங்களை ட்ராப் பண்ணிட்டாங்க. டீ கீ சாப்பிட்லாமா?
ஆ டீயா?
டீ சாப்பிட்லாமா?
வேணாம் வேணாம், கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்.
போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே வந்து இன்றைக்கி கூட்டமே இருக்காது, ஃப்ரீயாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. க்ரௌட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நார்த் இந்தியன் டூரிஸ்ட் மட்டும் நிறைய பேர் வந்திருப்பாங்க போல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நான் வந்து அதாவது குழந்தையா இருக்கப்ப ஸ்கூல் டைம்ஸ் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சு எங்கள் அத்தை பையன் ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க வந்தேன். அதுக்கப்புறம் சரசு வந்து மாசமாக இருக்கப்ப பிரசித்தியாக வயிற்றுல இருக்கப்போ வந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இந்த கோயிலுக்கு வரேன். So very happy and feeling divine. இப்போல்லாம் நான் ரொம்ப பக்திமயமாயிட்டேன் நிறையா.
ஜாலியா இருக்குல்ல?
ஆமாம், பக்திமயமாயிட்டேன். நிறையா கோயிலுக்கு போகிறேன்.
நானே ஆயிட்டேன். நீங்க ஆனது என்ன அதிசயமா?
ஆமாம், ஃபோனை வச்சுது மாற்றும்.
வாழ்க்கை நிறைய விஷயத்த மாத்திருச்சு.
இங்கே கோயிலுக்குள்ளே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது போல் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கோயிலுக்குள்ளே ஃபோனே எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஃபோனெல்லாம் இங்கேயே லாக் பண்ணிட்டு போகணுன்ட்டாங்க. ஸோ அதனால் லாக் பண்ணுறதுக்குள்ள எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணுறேன். இல்லைன்னா எங்கள் அம்மா பதறிடுவாங்க, என்னென்னாச்சு ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கலன்னு. கோயிலில் சூப்பராக சாமி கும்பிட்டு முடித்தோம். ரெண்டு விஷயம் இங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டோம். 10:45க்கு திரை போட்டுருவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் லைனில் கரெக்டாக நின்றுட்டு இருந்தோம். ஃப்ரீ தர்ஷனில் ஒருத்தவங்க சொன்னாங்க டைம் ஆயிருன்னு சொன்னதுனால நாங்கள் டக்குன்னு போய் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கி பார்த்துட்டோம். ஏன்னா ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு. அதே மாதிரி நடராஜர் சிலை பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாமி லெஃப்ட் காலை தூக்கி தான் இருக்குமா. இந்த கோயிலில் தான் ரைட் சைடு காலை தூக்குன மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு. ஸோ அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டீட்டெயில்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம். நம்ம வேலையை பார்ப்போம். சரியான பசி. கோயிலேருந்து இங்கே அங்கே நான் வந்து
வயிற்றுக்குள்ள கயாமொயா சத்தம் வருது.
சுற்றி சுற்றி ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஒன்றும் கிடைக்கல.
ஏன் ஹோட்டலே கிடைக்கலன்னு தெரியல.
நம்மளுக்கும் தெரியல. நிறையா ஹோட்டல்லாம் வீடியோவில் பார்க்குறோம்.
நிறைய கடைங்கெல்லாம் இருக்காங்க, ஹோட்டல் தான் இல்லை.
ஆமாம், பஸாருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். கண்டுபிடிச்சிடலாம். 4-5 ஹோட்டல் இருக்கான் உள்ளே. தேடி பிடிப்போம். மயக்கமே வந்துடும் போல் எனக்கு சாப்பிடாம. சும்மா நல்லா பசிக்காது, நீங்கள் பயங்கரமாக பசிக்குது.
ஆமா, தேடி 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 ஒரு வழியாக ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே தோசை சொல்லிக்க நான் டக்குன்னு ஒரு மசாலா தோசை சாப்பிட்டு கிளம்புறோம்.
நிறையா கடை ஸ்பெஷல் கடை தேடணும், ஆனால் எதுவும் கிடைக்க லேட்டாகும்னு சொல்லி கிடைச்ச கடையில் சாப்பிட்றோம். டயர்டாயிரும்.
முடியல, 11 ஆயிடுச்சு. ஒரு வழியா தோசை வந்துடுச்சு.
2 சட்னி சாம்பார் கேசரிலாம் தராங்க. எப்படி இருக்கு? வந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இவர் நம்ம ஃப்ரெண்டு ராம், ஃப்ரீலான்சர் ஆங்கராக இருக்காரு. நிறையா ஈவெண்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் நல்லா க்ளோஸாக பேசணும். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறாரு. சொல்லுங்க உங்க.
நேரம் போனதே தெரியல.
ஆமாம், நல்லா டைம் பாஸ் ஆச்சு. ஒரு 2 hours செம்ம ஃபன்னாக போச்சு.
ஆக்சுவலி ஆமா, விஜய் அண்ட் சாரா அவங்க வந்து ஒரு யூடியூப்ல வந்து பெஸ்ட் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதை விட
பெஸ்ட் கப்பிள். சொல்லுங்க.
கலாய்ச்சிக்கிட்டே இருக்காரு, கலாய்ச்சிக்கிட்டே இருக்காரு.
நம்ம பெஸ்ட் ஒரு ஹியூமன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரெண்டு பேருமே நல்லா ஜாலியா கேஷுவலா இவங்களை எவ்வளவு கலாய்ச்சாலும்
அவர் சொன்னது வந்து கடவுளுக்கே பிடிக்கல, பொய்யா பேசுறாருன்னு சொல்லி ஆம்புலன்ஸ் அடிக்குது.
நானா தான் நினைச்சேன், நானா தான் நினைச்சேன்.
ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாங்க. அதான் விஷயமே. ஸோ இவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஸோ சம் எமர்ஜென்சி, அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, அவங்களுக்கு நல்லதாக நடக்கணும்னு சாமி கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். நம்ம கிளம்பலாம் திருச்சி.
ஆனால் ஒரு விஷயம் சொல்லணுங்க, நானும் தமிழ்நாட்டில் எங்கெங்கேயோ சாப்பிட்ருக்கேங்க. Madurai யில் இருக்க மாதிரி ஃபுட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு இல்லை. வேறு எந்த ஊரில் உங்களுக்கு ஃபுட் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Madurai வந்துட்டு jigarthanda சாப்பிடாம நம்ம போக முடியாது. ஸோ எங்கடா சாப்பிடலன்னு ஃபீல் பண்ணுறது. ஆக்சுவலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, அங்கேயே பஃபேலாம் சாப்பிட்டுட்டோம். இங்கே வந்து jigarthanda சாப்பிடலன்னு ஃபீல் பண்ணுறப்ப ஃபேமஸ் jigarthanda shop இருந்துச்சு. உடனே நிப்பாட்டி jigarthanda குடிச்சிட்டு பஸ் ஏறலாம்னு முடிவு பண்ணிட்டு jigarthanda order பண்ணிட்டு இத்தனை jigarthanda வருதுன்னு ஏன்னா என்ன பேசுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ தூக்கம் வருது. Madurai க்கு வந்து jigarthanda சாப்பிட்ட மாதிரி பூ வாங்கினோம். பஸ் ஸ்டாண்டில் அப்படியே நடந்து போனோம். வரப்போ பார்த்தீங்கன்னா அக்கா வந்து நம்ம சப்ஸ்கிரைபரா, அதனால எனக்கு பெரிய ஹாப்பி ஆயிடுச்சு. சடனாக இங்கே நின்று நாங்கள் பூ வாங்கிட்டோம். அக்கா உங்கள் பேர் என்னக்கா?
ஆனந்த்.
ஆனந்தி அக்கா. நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். டக்குன்னு கூப்பிட்டு நீங்கள் வீடியோ எடுப்பீங்களா அப்படின்னோடனே டக்குனு இங்கே வந்து பூ ஞாபகம் வந்து பூ வாங்கிட்டோம். தேங்க்ஸ்க்கா.
அவங்களோட பொண்ணுக்கு வந்து ஹாய்.
ஹாய். அவங்க பொண்ணு பேர் ரித்திகா. அவங்க பொண்ணு வந்து ரொம்ப நல்லா நம்ம வீடியோ பார்ப்பாங்களா. அவங்க பேர் ரித்திகாவா. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். சரி,
யாருமே
சரசு வந்து சாதா பஸ்லலாம் ஏற மாட்டாங்களாம், ஏசி பஸ்லாம் போவாங்களாம். கரெக்ட் டைமுக்கு பூ வாங்குற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மிஸ் ஆயிடுச்சு.
it's very hot. வெயிட் கொட்டிங்
ஒரு பஸ், ஏசி பஸ்ஸு. இப்போ கரெக்டாக அடுத்த பஸ் வந்துருச்சு, ஏறிட்டோம்.
உடனே வந்துச்சு. ஆமா, 3:15 தான் வரோம் நாங்க, ஆனா சீக்கிரம் வந்துச்சு.
ஆனால் 3:15 தான் எடுப்பாங்களா இருக்கும்.
ஓ,
அங்கே உட்காரலாம்.
அது மூணாவதுக்கு.
ஆ,
ஆ, that's fine.
நல்லா வெயில் படாமல் தூங்கிடலாம்.
ஆமா,
அங்கே சாப்பிட்டு கொடுத்த சரசு திருச்சி வந்ததான் எந்திரிச்சா. மூஞ்செல்லாம் பாருங்க வீங்கி இருக்கு. அந்த அளவுக்கு தூக்கம்.
ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் வந்துச்சு.
மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
நீங்க தானே 10 நிமிஷம் முன்னாடி தான் எழுந்திரிச்சீங்க.
நான்
நீங்க தான் தூங்குனீங்க.
1 hour ஆச்சு நான் எந்திரிச்சு. ஸோ திருச்சி ரீச் ஆகிட்டோம்.
ஜூஸ் குடிக்கணும் போல தாகமா அந்த தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போல, ஒரே தாகமா இருந்துச்சு. அதான் வந்து ஏதாவது ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு வாட்டர் மெலான் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம், குடிக்க வந்தோம். ஸோ அப்படியே ஒரு வாட்டர் மெலான்.
குடிச்சிருவேன், குடிக்காம வர மாட்டேங்க. ஜூஸ் குடிக்காம போக மாட்டேன், இழுத்துட்டு வந்துட்டான்.
தாகமா இருக்குங்க, அதான் இங்க குடிச்சு அப்படியே ஃபுட் பைப் வழியா வயிற்றுக்கு போகுது சில்லுன்னு.
குடி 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 குடி.
அவ்வளோ தாகமா இருக்கு.
ரெண்டு குட்டிங்களும் ஒழுங்கா இருந்தீங்களா?
ரெண்டு பேரும் எப்படி நீங்க சமத்தா இருந்தீங்களா? இது அத்தனை கேள்வி கேட்கறா.
ஒம்பளுத்தீங்களா? என்ன
எதுல வந்தீங்க? ஆட்டோல வந்தோம் பாப்பா. ஏன் பைக்ல வர வேண்டியது? இல்ல பஸ்ல இருந்து ஆட்டோல வந்தோம் பாப்பா. பஸ் எங்க விட்டீங்க அப்படின்னு கேக்குறா. அம்மா அம்மா அழுதியா?
பொய் பேசாத, பொய் பேசாத.
ஐயோ, அச்சிச்சு, பொய் சொல்றாளா? சமத்தா இருந்தாளா?
மம்மி ஒம்பளுத்துட்டு இருந்திருப்பான்.
கிரேட்.
தூங்கினாலா இல்லையா?
இரு இரு, அக்காட்ட கொடுக்குறேன்.
நானும் ஒரு 10 மினிட்ஸ் தூங்கிட்டேன்.
நல்ல விஷயம், அதிசயம்.
தூக்கிட்டியா? <laughs> அடிச்சாங்க அதுலையா? ஏன்?
ரோமா என்ன பண்ணிட்டு இருக்க? கிரேப்ஸா உனக்கு பிடிக்குமா? கரெக்டாக அப்பா யோசிச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கிட்டு வரணும்னு கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
எஸ்.
பஃபெட்டில் நல்லா வகை வகையாக போட்டாங்க. ஆனால் வந்து இதை சாப்பிட முடியல. இங்கே பிரியாணி கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தாங்க, அது தின்னுட்டு இருக்கிறப்ப.
அப்படி கிடையாது. எப்பயுமே என்னதான் சாப்பிட்டு ட்ராவல் பண்ணி தூங்கி எந்திரிச்சா மறுபடியும் வீட்டுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கும் பசிக்குதானா, நான் சாப்பிட்ணும்.
ஆ ம்
நீ சாப்பிடு சாப்பிடு. எந்த ஊர், எந்த ஹோட்டல் பிரியாணி கரெக்டாக சொல்லு.
கண்ணப்பா பிரியாணி அதான் நான் சொன்னான்.
இதெல்லாம் அப்படியா? இல்லைனாலும் நீ கண்டுபிடிச்சிருப்ப. நீ தான் ஒரு சொத்து பண்டாரமேச்சேன். ரோமா சமத்தா கிரேப்ஸ் கழுவிட்டு ஃபோக்கில் சாப்பிட்றாங்க மேடம். கையிலெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா? எதில் சாப்பிடுவீங்க? என்ன அது? என்ன அது? ஸ்பூனில் வந்து சாதா ஸ்பூனில் விட ஃபோக்கில் குத்தி தான் சாப்பிடுவாங்களாம். சரசு வந்தோடனே அவங்க மேக்கப்லாம் கிளியர் பண்ணிடுறாங்க.
ஆமாம். என்ன நீங்கள் புதுசாக வாங்க போங்கன்னு பேசுறீங்க?
சும்மாங்க உங்களை காட்டணுமாங்க, உங்க கிரேப்ஸ் சாப்பிட்றத காட்டணுமா? குத்தி எடுத்துட்டாங்க, சாப்பிட்டுட்டாங்க. சடனாக Madurai க்கு ஒரு பிளான், மீனாட்சி அம்மனோட தரிசனம். போன வேலையும் சூப்பராக முடிஞ்சுது. ஒரு நிறைவான நாள். ஸோ ரொம்ப ஹாப்பியில்
எஸ், ஹாப்பி. இதெல்லாம் விடுங்க, இந்த ஆதாரத்தோட கேட்குறேன். பர்த்டேக்கு தான் வந்து ஒன்றும் பண்ணல, ஆனிவர்சரிக்கு என்ன பண்ணுவீங்க?
சிறப்பான சம்பவம் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். ஸோ anniversary shopping தான் சொதப்பிருச்சு. பட் இன்னைக்கு டே சூப்பராக முடிஞ்சுது. Very very happy.
இப்படியே சொல்லி சொல்லி ஆனிவர்சரியும் ஓட்டிடுவீங்க.
ஆனால் கொஞ்சம் டயர்டாயிருச்சு. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக தொடர்ந்து லைனப்பில் நான் பிளான் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And it's me Vijay.
Saraswathy Vijay. நான் கேட்டதுக்கு பதில் விஜய்.
சீக்கிரமே நம்ம 800K family ஆக போகிறோம். அதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Thanks for the தொடர்ந்து சப்போர்ட்டிஃபையிங். இவங்க ரொம்ப கோஃபைங்கில் இருக்காங்க. Take care, bye bye, love you all partners.
partners.